ஹிண்டன்பர்க் குற்றச்சாட்டால் இந்திய பங்குச்சந்தை சரிவில் தொடங்கியிருக்கிறது. மும்பை பங்குச்சந்தையின் சென்செக்ஸ் குறியீட்டு எண் 337 புள்ளிகள் குறைந்து 79,368 வர்த்தகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் தங்கபாண்டியன் இணைப்பில் இணைகிறார். தங்கபாண்டியன், இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். ஹிண்டன்பர்க் அறிக்கை, ஹிண்டன்பர்க் நிறுவனம் வந்து 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் முதல்ல அதானி குழுமத்தினுடைய அறிக்கை செயல்பாடுகள் குறித்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தது. இதில் அதானி நிறுவனம் போர் தவறுகள் செய்து தவறான அறிக்கைகளை கொடுத்து கடன் வாங்கியிருக்காங்க, தவறான முறையில செயல்படுது, அரசினுடைய ஆதரவால அதானி நிறுவனங்கள், அதானி குழும நிறுவனங்கள் பல தவறுகளை செய்திருக்கிறது என்று வந்து 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அறிக்கை வெளியிட்டது. ஆனால் உடனடியாக வந்து அதானி நிறுவனம் மறுப்பு தெரிவித்தது. அப்போது காங்கிரஸ் கட்சி தலைவர் ராகுல் காந்தி மற்றும் எதிர்கட்சிகள்லாம் வந்து பாராளுமன்றத்திலையும் வெளியிலையும் அதானி குழுமத்துக்கும் மத்திய அரசுக்கும் உள்ள தொடர்பு விசாரிக்கணும் அந்த எல்லாரும் கேட்டாங்க. ஆனா வந்து அப்ப எல்லாரும் மறுப்பு தெரிவிச்சுட்டாங்க. அப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வரையும் அது போச்சு. உச்ச நீதிமன்றமும் வந்து அதை வந்து பெருசா எடுத்துக்கலன்னு தான் எல்லாருமே வருத்தப்பட்டாங்க. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்புகள் வந்து கொடுக்கிற தரவுகள் அடிப்படையில வெளியிடப்படுவதான ஒரு தீர்ப்புகள் தான் வந்து அப்ப தப்பிச்சுட்டாங்க. அதானி குழுமத்தினுடைய செயல்பாடுகள் வந்து தவறு இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா இன்றைக்கு இப்போ வெளியிடக்கூடிய அறிக்கைகள் பார்த்தீங்கன்னா பெரும் புயலை கலப்புன்னு தான் எதிர்பார்க்கறாங்க. இப்ப நாடாளுமன்றம் இல்லை, அதனால வந்து வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல வந்து கடுமையான தாக்கம் இருக்குன்னு சொல்றாங்க. கடந்த ஆகஸ்ட் 10ஆம் தேதி அது ஹிண்டன்பர்க் நிறுவனம் ஒரு பெரிய புயலை கலப்பிருக்கு. குறிப்பா சொல்ல போனா இந்தியாவுல பங்கு சந்தைகளை கட்டுப்படுத்தக்கூடிய Stock Exchange Board of India என்ற செபி அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாதவிக்கும் அதானி குழும நிறுவனத்திற்கும் வர்த்தக ரீதியிலான உறவுகள் இருக்குது. குறிப்பா வெளிநாடுகள்ல அதானி குழுமம், அதானி நிறுவனத்தினுடைய உரிமையாளர் கௌதம் அதானியினுடைய குடும்பத்தினர்கள் வெளிநாட்டில் நடத்தி வரக்கூடிய நிறுவனங்களில் முக்கிய பங்குதாரர்களா செபியினுடைய தலைவர் மாதவி, அவருடைய கணவர் தவல் பங்குதாரர்களா இருக்காங்க. இருவரும் சேர்ந்து வெளிநாடுகள்ல முறைகேடான முறையில வர்த்தகம் புரிகிறாங்கன்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க ஹிண்டன்பர்க். உடனடியா செபியினுடைய தலைவர் மாதவியும் அவங்களுடைய கணவர் தவளும் வந்து மறுப்பு தெரிவிச்சாங்க. இதெல்லாம் கிடையாது, முறைகேடான வர்த்தகம்லாம் கிடையாது, நியாயமான முறையில தான் நடக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் வந்து ஹிண்டன்பர்க் நிறுவனம் மீண்டும் மீண்டும் அவர்கள் முறைகேடான முறையிலே வெளிநாட்டுகளிலே நடத்தி வரக்கூடிய நிறுவனங்களை பற்றி தரவுகளையே அடிக்கடி வெளியிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து பெரும் புயலை கலப்பியிருக்கு. குறிப்பா செபி என்ற அமைப்பு வந்து முக்கியமான அமைப்பு. அது வந்து ஒரு இந்தியாவில் நடக்கக்கூடிய பங்கு சந்தைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒழுங்காற்று அமைப்பு. ஏறக்குறைய சொல்ல போனா ரிசர்வ் வங்கி எப்படியோ அந்த மாதிரிதான் செபியும் சொல்லலாம். இந்த ஒரு முக்கிய செபின்ற முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தலைவர் வந்து முறைகேடான முறையில நிறுவனங்கள் நடத்தி வர்றதும், அதுவும் குறிப்பா சர்ச்சைக்கு பெயர் போன அதானி போன்ற நிறுவனங்களுடைய வர்த்தக தொடர்புகள் இருக்கிறது வந்து குறிப்பா வந்து பொருளாதார நிபுணர்களும் பங்கு சந்தை நிபுணர்களும் பெரும் கவலையுடன் எதிர்நோக்கிறாங்க. இன்றைக்கு பங்கு சந்தை ஆரம்பிச்ச தொடக்கத்திலிருந்தே கடுமையான சரிவுகள் ஆரம்பிச்சது. குறிப்பா சொல்ல போனா அதானி குழுமத்தின் பங்குகள் எல்லாமே வந்து கடும் சரிவை சந்திச்சது. இன்றைக்கு வந்து அமெரிக்கா மற்றும் ஆசிய நாடுகளுடைய சந்தைகள் வந்து சிறப்பா இருந்தது. அதனால இந்திய பங்கு சந்தைகள் வந்து தொடக்கம் நல்லா தான் இருக்கும், பங்குகள் சரிவு இருக்காது, பங்கு சந்தைகள் உயர்ந்தால் எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அதானி நிறுவனத்துக்கும் செபி தலைவருடைய குடும்பத்துக்குடைய வர்த்தக உறவுகள் குறித்த தரவுகள்லாம் பார்க்கும்போது ஒரு கடுமையா எதிரொலி இருக்குது. இதனுடைய போக்கு இன்று மாலை வரும் நாட்களில் தெரியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி தங்கபாண்டியன்.